அவன் எங்க இருப்பா?
இந்த ஆண்டவன் இரவு நேரத்தில் நம்ம கிட்ட சொல்லாம எங்க போறாரு?
இவ்வளவு நேரம் எங்க போறாரு?
ஆம்பளைய சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு வீட்டை விட்டு வெளியே போனாருனாலே சும்மா இருக்க மாட்டா.
இருக்க மாட்டா.
7 மணி ஆகுதே, பேசாம வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு கை காலுக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு சாப்பிட்டு பேசாம காலை முடக்க வேண்டியதானே.
அழுத்த மனுஷன். ஆமா ஆமா, அப்படி உமக்கு நேரம் போகல.
நீ சட்டையை போட்டு இப்ப எங்க கிளம்புது என்ன?
இன்னும் 8 மணிக்கு மேல உமக்கு அங்க என்ன வேலை இருக்கு?
தெருவுக்கு தெருவுக்கு இப்ப என்ன வரும் உங்களுக்கு?
இல்ல உமக்கு நேரம் போகலன்னு சொன்னா அந்த சின்ன பிள்ளைய எடுத்து கொஞ்சலாம், அந்த பெரிய பிள்ளைய எடுத்து கொஞ்சலாம்.
ஆ ஆமா, கொஞ்சம்
இந்த பிள்ளைகளோட நீர் விளையாட வேண்டியானே.
இருக்க வேண்டியதானே?
அதுவும் இல்லாம நீர் தெருவுக்கு போற முடியாது.
ஆ
சும்மா தெருவுல போய் நின்னுக்கிட்டு வாரவனையும் போறவனையும் பேசி பழக்கம் விடுறதுக்கு உமக்கு என்ன வேலையா?
ஏன்னா வீணு வீணு வெறும்பேலாம நீர் இருக்காரு.
உன் முகத்தை ஆமா ஆமா,
நமக்கு 2-3 குழந்தைகள் ஆச்சு போச்சு.
எப்பல இப்படி எல்லாம் பேசாத.
என்ன பேசாதுங்க,
நான் ஒரு ஆம்பளை வீட்டை விட்டு வெளியே போனோம்னா நாட்டு நடப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிடத்தானே போவேன்.
நாட்டு நட பார்த்து நீர் கிழிக்க போறீங்க.
ஆமா, நீ நாட்டு நடப்ப கேட்டு அதுபடி நடந்து.
சரி, அவன் நடந்து
உன் மூஞ்ச பார்த்துக்கிட்டு பிடிக்கலாம் தானே நான் ரோட்டுக்கு போறேன்.
அடே அப்பா, அப்படியா?
அப்புறம்
அப்ப எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணியாரு?
கல்யாணம் பண்ணும்போது நல்லா தான் இருந்துச்சு, இப்ப கசந்து போச்சு.
இப்போ கசக்கோ கசக்கும்ல.
ஆமா, அவ்வளவுதானே.
உமக்கு என் தங்கச்சியை பார்த்தா நல்லா இனிக்கும்.
ஆமா
உன் தங்கச்சி எப்போ வருவாங்க? வருவாளா?
வருவா வருவா, உமக்கு விளக்கமாத்த எடுத்துட்டு வருவா.
வர சொல்லு. விளக்கமா திருப்பி வருவாளா? வீட்டை சொல்லு.
வேற என்னது, அதோட வேற இன்னொன்னையும் எடுத்துட்டு வருவா. அவன் ரெண்டையும் சேர்த்து கொண்டு வருவா.
அப்படியா?
பிறகு அப்போ சாயங்காலம் வீட்டை விட்டு ஆம்பளை வேலைக்கு போயிட்டு வந்தா கொஞ்ச நேரம் நம்ம கூட இருக்கணும், நம்ம பிள்ளைய கூட இருக்கணும், சந்தோஷமா பேசி சிரிக்கணும், குடும்பமா உட்கார்ந்து ஒன்னா சாப்பிடணும்னு ஒரு பொம்பளை நினைப்பா.
சப்பு சப்புன்னு போட்டு சாத்திர. சரி, ஆமா இருக்கணும். ஏய் ஆமா ஆமா நினைப்பா.
இத்தனைக்கு விட்டுட்டு வந்த உடனே குளிச்சுட்டு கைய காலுக்கு தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிட்டு சட்டையை போட்டு விறு விறு விறுன்னு வெளியே போனா ஏன் வேலை பார்க்க தண்ணி ஒன்னாத்தானே பார்க்காங்க.
சரி, சரி தேய்ச்சிட்டு, ஆமா அதானே.
சாயங்காலம் போட்டா என்னையா?
அப்போ உடனே அங்கே பார்ட்டி வைக்க வேண்டிய இருக்குல்ல,
அதுக்குன்னு ஒரு கடை வேற இருக்கும் பார்த்துக்கோ.
அதனால நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பேசுகிறோம்.
அந்த கடை பக்கத்துல என்ன இருக்கு பாரு, ஒரு திண்டு, அத மாதிரி ஒரு சோபா போட்டு வச்சிருக்காங்க.
எப்ப இன்னைக்கு 4 பேர் வேலை பார்த்தோம், வேலை பார்த்துருக்கோம்.
ஆ ஆமா, என்ன
ஆனா இன்னைக்கு வந்து நம்ம ஒண்ணு போல இருந்து சரக்கு அடிக்கணும்ப்பா அப்படின்ட்டு எல்லாரும் வெள்ளனை குளிச்சுட்டு வந்துருங்கப்பா.
அடிக்கணும் அடிக்கணும். ஆ வந்துருங்கப்பா, அங்க போவோம்.
நம்ம தாஜ்மஹாலுக்கு போவோம். போய் 4 பேரும் சேர்ந்து ஒரு புள்ளிக்கு ஒரு ஒரு குவாட்ரு,
ஆமா, இன்னைக்கு அடிக்க அடியில ஒருத்தனுக்கு வேட்டி இடுப்பு இருக்கக்கூடாது.
ஒரு ஒரு இந்த வேட்டி என்ன கேரு.
அந்த அளவுக்கு அடிக்கணும்.
ஐயோ, சரக்கு அடிக்கிறதுக்கும் வேட்டிக்கு என்ன இருக்கு?
சரக்கு ஓவர் அடிச்சா எப்படி இருக்கும்?
வேட்டி அவுந்துருவேனே.
ஆமா, அளவா குடிச்சா தெரியாது.
அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா, சரக்கு ஓவர் அடிச்சா உணர்வு இருக்காது ஏன் முதல்ல, அதுக்குத்தான் அப்படி சொல்லுவாரு.
அதுதானே கேட்டேன்.
வரவு
உணர்வு இருக்கிறதுன்னா இடுப்புல இருந்து அவுந்து போற வேட்டி கூட இருக்கா இல்லையான்னு தட்டுப்படாத உணர்வு,
அவர் எதை அவர் அவர்
தெரியாது.
அதுக்குத்தான் அப்படி சொல்றாரு.
அவர் எதை சொன்னாலும் பாயிண்டா சொல்லுவாரு. நான் பாயிண்ட் தெரியாம திண்டாயிட்டு கிடப்பேன்.
அம்மா கரெக்டு.
இவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா,
சரி போட்டோம்.
அப்போ பார்வதிதேவி சும்மா இருப்பாளா?
சரி, இருக்க மாட்டல்ல.
ஆண்டவன் பின்னால் வந்து, ஆண்டவா பரம்பொருளே, நான் இங்கிருக்கும் போது நானா நீங்கள் எங்கு செல்கின்றீர்கள்?
என்ன என்னய்யா? அதானே கேட்டேன்.
சக்தி நான் எங்க இருக்கு, சிவன் தாங்கள் எங்கேயா போறீங்க?
எங்க போறீ ஐயா?
அம்மா பார்வதி, ஆண்டவன் மீது உனக்கு சந்தேகமே வரக்கூடாது.
என்ன? ஆமா, வரக்கூடாது.
அதோ பார்த்தாயா, எட்டாத மலையிலே யமகிரி பர்வதத்திலே என்னை நினைத்து ஒரு அசுர அரக்கன் தவம் இருந்து வருகிறான்.
என்னது? அவன் பர்வதத்தில் அவன் வருகின்றான்.
தவம் இருக்கும் அரக்கனுக்கு ஆண்டவனா வரம் கொடுக்க போறேன்.
அவன் போறேனம்மா.
வரம் கொடுக்க போறீங்களா ஆண்டவா?
ஆமா. என்ன
வரம் கொடுக்க போக உங்களுக்கு இதுவா நேரம்?
என்ன இப்படி சொல்லுவ?
நீங்க காலையில போகலாம், இல்லைன்னா மத்தியானம் போகலாம், சாயங்காலம் கூட போகலாம்.
சரிதான். ஆமா, போகல.
சரி பரவாயில்ல, ஒரு ஆம்பளை இப்ப போனாலும் எந்த தப்பும் இல்லை.
ஆ சரிதான்.
நீர் போகும்போது என் பார்வதி என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா என்ன?
சொல்லலாம்.
சரி, என்கிட்ட சொல்ல வேண்டாம், உங்க மூத்த மகன் கணபதி முன்னால இருக்கான், அவங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்.
சரி, இருக்கான். அது சொல்லலாம்.
இளையவன் வடி வேலவன் இருக்கின்றான், அவங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்.
இருக்கிறான். ஆமைய
சரி, நம்ம குடும்பத்துல 1000 சண்டை சடவு இருக்கும்,
இருக்கும்.
குறைஞ்சது 500 இருக்கும்.
அதெல்லாம் விட்டுட்டு இந்த செவரை பார்த்தாவது இந்த மாதிரி இடத்துக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு என் முகத்துல முழிக்காம ஒரு வார்த்தை சொன்னாலும் போதுமே.
என்ன? போயிட்டு வரேன். போதுமே.
அதை விட்டுட்டு இப்படி போனா எனக்கு என்ன தெரியும்?
உம்ம மேல எனக்கு சந்தேகம் வரத்தானையும்.
அதனால ஆண்டவா பரம்பொருளே, நீங்கள் எதற்காக சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்னிடத்திலே சொல்ல வேண்டும்.
என் பரம்பொருளை விவர சொல்ல வேணும் ஐயா.
அம்மா பார்வதி, நீ போக வேண்டாம்னு சொன்னா நான் எப்படி அரக்கனுக்கு போய் வரத்தை கொடுக்க?
என்னய்யா? நான் கொடுக்க ஆண்டவா.
ஆண்டவா சொல்லாமல் புறப்பட்டதனால இனி உங்களை நான் போக விட மாட்டேன்.
மாட்டேன் மாட்டேன்.
ஆமா.
அரக்கனை கைலாசத்துக்கு அழைத்து வர சொல்லி அவன் கேட்ட வரத்தை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுப்போம்.
அம்மா ஒன்னா கொடுப்போம்.
அரக்கனை அழைக்கணும்னா யாரு போய் அழைத்து கொண்டு வர?
அவனை போய் இப்ப யாரு கூட்டி வர்றது?
உங்க ஏவல் பிள்ளை நந்தி தேவனை நீங்க ஏன் வச்சிருக்கீங்க?
அவரை எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க?
அவரை கூப்பிட்டு பூலகம் சென்ற அரக்கனை கைலாசத்துக்கு அழைத்து வர சொல்லி அவர் என்ன வரத்தை கேட்காரோ நீங்க அப்படியே கொடுங்க என்று பார்வதி சொல்ல, ஆண்டவன் நந்தி தேவனை வரவழைத்து, அப்பா நந்தி தேவா, ஏ நந்தி, இங்க வாயா, அதோ பாரு, எட்டாத மலையிலே யமகிரி பருவதத்திலே என்னை நினைத்து ஒரு அசுர அரக்கன் தவம் இருந்து வருகிறான்.
கூப்பிட்டு வர சொல்லி அழகா கொடுங்க. நான் சொன்ன போது வரவழைத்து, சுவாமி, என்ன என்ன சுவாமி இங்க வாயா, என்னது? பர்வதத்துல நான் தவமிருந்து வருகின்றேன்.
தவம் இருக்கும் அரக்கனுக்கு ஆண்டவேனா வரம் கொடுக்க போறேன்.
நான் வர கொடுக்க போறேன்.
ஆனா பார்வதி வேணாம்னு சொல்லிட்டா.
இதை தடுத்து நிறுத்திட்ட.
நீ சென்று அரக்கனை கைலாசத்துக்கு அழைத்து வர வேண்டும்.
நான் உடனே கூட்டி வர வேண்டும்.
ஆண்டவா, அவன் ஒரு பூலோக பிறவி, நான் ஒரு கைலாச பிறவி.
என்ன என்ன கைலாச பிறவி.
என்னால் அவனை நான் எப்படி அழைத்து வர முடியும்?
அவனுக்கு அதுக்கெல்லாம் நீ கவலைப்படாதப்பா.
நீ அதுக்கெல்லாம் கவலைப்படாதப்பா.
கவலைப்படாத.
இதோ இந்த பச்சிலை குளிகையை கொண்டு போய் அவன் கையில் கொடுத்து வாயில் போட்டு 2 கடவாயிலையும் ஒதுக்க சொல்லு.
கொண்டு போய் ஒதுக்க சொல்லி
ஒதுக்கிய 3.75 நாளிகையில அரக்கனுக்கு 2 ரெக்க வந்து முளைக்கும்.
இரட்டை முளைக்கும்
உன்னோடு பறந்த கைலாசத்திற்கு வருவான் என்று வரம் கொடுத்த ஆண்டவன் வழி அனுப்பி வைக்க பச்சிலை குளிகையை கொடுத்த உடனே நேர யமகிரி மலைக்கு வந்தார்.
என்று நான் வைத்த போது என்ன ஆச்சு? வந்தார் வந்தார்.
அரக்கனை அங்கே இங்கே தேடி பார்த்தார்.
அடேப்பா அப்படியே தேடுதார்.
எங்கு தேடியுமே அந்த அரக்கனை காணவில்லை.
அவனை காண முடியவில்லை.
ஏன் காங்கல?
என்ன காரணம்?
இவன் 12 வருடமா தவம் இருந்தான் பார்த்தீங்களா?
ஆமா
அவனால தவம் இருக்கக்கூடிய மகிமையினாலே காற்றிலே மணல் பரப்பி அவனுக்கு மேல கரையான் புத்து வளர்ந்து அவன் உடம்பில் உள்ள ரோமங்கள் எல்லாம் பல சடைகள் பின்ன மண்டையிலே சிலக்குருவி மண்டபங்கள் கட்டிட கொண்டையிலே சிலக்குருவி கூடு கட்டி முட்டையிட காமாட்டில் முளைத்த மரம் தலமாட்டில் பூச்சொரிய தலமாட்டில் பூத்த மரம் காமாட்டிலே படுத்து உதிர இப்பேற்பட்ட தவமிருந்த வாரானே அரக்கன்.
ஆமா ஆமா. பெரிய புத்து வளர்ந்து பின்ன கட்டிட கட்டிட முட்டையிட பூச்சி வரிய அடேப்பா அவனுக்கு பழுத்துக்கிற அரக்க அரக்க.
அவன் இருக்கக்கூடிய இடம் தெரியுமா ஐயா?
தெரியுமா? எப்படி தெரியும்?
அப்பா அரக்கனை காணாத நந்தி தேவன் அளந்து புலம்புகின்றார்.
நன்றி தேவன் எப்படி புலம்பினார்?
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.
இன்னும் காணலையா அரக்கனை எப்போ காண்பேனோ?
காணலையே அரக்கனை இன்னமும் காணலையே, நான் எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ காண்பேனோ.
ஆமையா அங்கே ஆடினார் பாடினார் அரக்கனை காணாமல்,
என்னை காணாமல்
ஆடினார் பாடினார் அரக்கனை காணாமல்,
தேடினார் ஓடினார் தெரியாத அரக்கனை,
பெரியார் அரக்கனை
தேடினார் ஓடினார் தெரியாத அரக்கனை.
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும்
இன்னமும் காணலையா
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.
அரக்கனை எப்போ காண்பேனோ?
காணலையே அரக்கனை இன்னமும் காணலையே, நான் எப்போ காண்பனோ அரக்கனை எப்போ காண்பேனோ. ஏ
யாரக்கா அரக்கா அரக்கா என்று, யாரக்கா என்று அங்கே 5 6 சத்தம் போட்டார்.
என்று என்று சத்தம் போட்டா அரக்கா என்று
அடே வல்லரக்கா, இரண்டு தவம் இருக்கும் அரக்கா, ஈசன் உன்னை அழைத்து வர சொன்னார் மகனே.
ஏ அரக்கா அரக்கா மகனே
வருந்தி தவம் இருக்கும் வல்லரக்கா,
அரக்கா
வள்ளல் பகவான் உன்னை அழைக்க சொன்னார் என்று
ஆமையா
நந்தி தேவனை இப்படி ஐந்தாறு சத்தம் போட்டு அழைத்த போது அரக்க அப்பந்தான் லேசா புத்த விட்டு வெளியேட்டி பார்த்தான்.
அழைத்த போது நான் பாக்குறேன்.
ஆடிய கூத்து ஆடினாலும் காரியத்திலே கண்ணா இருக்கணும்.
சரிதானே?
மாடு தப்பினா செடி எல்லாம் கண்ணு, தூண்டில்காரங்களுக்கு முதப்புல கண்ணு.
அவன் செடியெல்லாம் கண்ணு, அவன் மிதப்புல கண்ணு.
மாடு அவுந்து ஓடிட்டுன்னு வை, அந்த மாடு எங்க நிக்கும்னு செடி எங்கெல்லாம் நிக்கும் அங்கெல்லாம் நம்ம கண்ணு தேடுமா.
என்ன என்ன
ஆமா, நம்ம தூண்டி போட்டோம்னா
ஆமா தேடும்.
அதான் மாடு தப்பினா செடி எல்லாம் கண்ணும்பாங்க.
ஆமா
அப்படிம்பாங்க.
புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும்.
சரி அதானே.
அப்படி இல்லாத சரியான புரியாது. நம்ம தூண்டி போட்டோம்னா நல்லா நல்ல புழுவை கொடுத்து நல்ல ஆழ தண்ணியில எட்டி வீசினோம்னா அப்ப என்ன செய்யணும்?
என்ன ஆகும்? சரி, ஆமா,
என்ன செய்யும்?
அந்த மிதப்பையே பார்க்கணும்.
சரிதான்.
அவன் எப்பண்டா துண்டிகளுக்கு?
ஆமா, மிதப்பு எப்ப முங்குது, மீனை சுண்டி மேல இழுக்கணும்னு அப்ப மிதப்ப பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ ஆமா, இருக்கணும்.
அப்பந்தான் மெதுவா மீன் வரும்.
வரும் வரும்.
வந்து
சரி,
ஆ
மெதுவா ஒரு கொத்து கொத்தும்.
சரி.
அப்படி படங்கள் இழுத்துடக்கூடாது, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ சரி
ரெண்டாவது ஒரு கொத்து அப்படியே கொத்தும், அப்பவும் இழுத்துடக்கூடாது.
சரி. ஆ இழுத்துடக்கூடாது.
ஆமா, மூணாவது பார்க்கணும்.
ஆ
புரிஞ்சா? நாலாவது ஒரு கொத்து கொத்தி லபக்குன்னு முழுங்கி சருன்னு உள்ள இழுத்துட்டு போவோம்.
சரி. ஆ ஆ இழுத்துடணும்.
அப்ப பார்த்து நீ தூண்டி இழுத்துடணும்.
கடிக்கும்.
ஆமா,
அப்ப சல்ல புட்டு வரும்.
படக்குன்னு தூண்டி இழுத்துட்டோம்னா மீன் கிடைக்காது.
ஆ மீன் கிடைக்கும்.
அதனால தூண்டி போடுறவனுக்கு வந்து மிதப்புற கண்ணுன்னு சொல்லுவாங்க.
சரிதானே?
அப்ப இந்த அரக்கன் தவம் இருந்தாலும் இருந்தான், சிவபெருமான் தான் நாமளை அழைத்து வந்து இருக்கிறாரோ என்று அவன் புத்தை விட்டு கீழிறங்கி, புத்தை விட்டு கீழிறங்கி அரக்கன் ஓடோடி வாரான்.
சரிதான் என்று இழிறங்கி இழிறங்கி
அவன் நந்தி தேவன் முன்னா வல்லரக்கே வந்தல்ல. அவன் ஏறிட்டு பார்த்தான். அவன் ஏறிட்டு தான் பார்க்கும் போது அவன் கொம்பு ரெண்டும் தங்க நீ, கால் குளம் வீட்டு வெள்ளி நீ, அவன் நெட்டி சுட்டி நெட்டி வான் யாரோ எவரோ என்று ஏற்றதொரு வல்லர ஆங்கார கோபம் கொண்டு யாரிடம்
போது நீரோ நீரோ பாலி கல்வா கொண்டு ஏல
மாடு போல வந்தவன் ஏமானை தவத்தை கலைத்ததென்ன, காடை போல வந்தவன் என் கருந்தவத்தை கலைத்ததென்ன, நீ எந்த அவத்தை கலைத்ததா,
வேன எதென்ன வேன எதென்ன உன்னாலே
நீ எந்த அவத்தை கலைத்ததா, ஐயா நான் உன்னை சும்மா விடவே
கதால விடவே மாட்டே.
அடே
தவத்தை விட்டு இறங்கி வந்து பார்த்தா அரக்கே நந்தி தேவனை ஏறிட்டு பார்த்தாமல, நந்தி தேவனுக்கு கொம்பு ரெண்டும் தங்கமா மின்னுது.
ஆமா, என்னாச்சு? ஆமா, என்னது?
கால் குழம்பு எட்டும் வெள்ளியா சுலுக்கி நெட்டி சுட்டி நெட்டி வாழ இருக்கிறேன், நீ யாரையா?
ஆமையா, யாரு யாரையா?
அப்படி என்ற அந்த அரக்கனாகப்பட்டவன் மாடு போல வந்து என் மனைத்தவத்தை கலைத்ததென்ன?
என்ன என்ன
காலை போல் வந்து என் கடந்தவத்தை கலைத்தது என்ன?
என்னய்யா?
என் தவத்தை கலைச்ச உம்மை இதோ நான் இப்பவே சாபத்தை கொடுக்கிறேன்.
என்ன அவசரப்படாத இருக்கா?
யாரக்கா கொஞ்சம் புறப்பா, நீ 12 வருடமா தவம் இருந்தவன், நீ சாபம் கொடுத்தா அதற்கு எனக்கு கண்டிப்பா பலிக்குண்டா?
என்ன அவசரம் வேண்டாம். ஆமா, பலிக்கும்.
அதனால நான் உண்மையை சொல்லுதேன் கேளு.
என்ன?
நான் தான் வானலோகத்தேவன், இறைவனுக்கு ஏவல் பிள்ளை, என் பெயருதான் நந்தி தேவன்.
நீ தான் தொந்திய,
நான் தொந்தி இல்லப்பா, நந்தி.
வேற என்ன? உன் நந்தியா?
நீ சிவனாலயத்துக்கு எங்க போனாலும் சிவனை பார்ப்பதற்கு முன்னால நந்தி தேவன் என்கிட்ட உத்தரவு வாங்கி என்னை வணங்கினாத்தான் அவரை பார்க்க முடியும்.
சரி, என்கிட்ட உத்தரவு கேட்கல, உள்ள விட மாட்டேன்.
உள்ள போக முடியாது.
இப்ப தலையாரிய பார்க்கணும்னா யார பார்க்கணும்?
தலையாரி
தலையாரிய பார்க்கணும்னா யாரை பார்க்கணும்? கிராமத்தை பார்க்கணும்.
கிராமத்தை பார்க்கணும்னா முதல்ல தலையாரியை பார்க்கணும்.
அப்படி பார்க்கணும். தலையாரிய பார்க்கணும்னா யாரை பார்க்கணும்?
தலையாரிய பார்க்கணும்னாலும் கொஞ்ச நேரம் காத்திருந்தா தானே உள்ள போக முடியும்.
வண்டிக்குள்ள போக முடியுமா?
எனக்கு தெரியும். தலையாரிய பார்க்கணும்னா அவங்க வீட்டுல போய் அவங்க வீட்டுக்கார்ட்ட கேட்கணும்.
கேட்கணும்.
தலையாரி ஐயா எங்க போயிருக்காங்க?
ஆமா, பிறகு கேட்டா தான் அவர் எங்க இருக்காருன்னு தெரியும்.
இப்பதான் வந்துச்சு யோசனை.
அப்ப கிராமத்தை பார்க்கணும்னா தலையாரிய பாட்டியத்தான் அவரை பார்க்க முடியும்.
ஆமா, பார்க்க முடியும்.
அப்ப ஒருவருக்கு மேல ஒருவர் இருக்கும்போது இன்னொரு ஆள் உத்தரவு கிடந்தா தான் உள்ள போக முடியும்.
அதேதான்.
அத மாதிரி சிவன் ஆலயத்துக்கு எங்க போனாலும் நந்தி தேவன் என்னை தாண்டி தாண்டி நான் உள்ள போகணும்.
ஆமா, அதே மாதிரி பிள்ளையார் கோயிலுக்கு போறேன்னு வை, பிள்ளையார் கோயிலுக்கு போனா படமடன்னு போயிட முடியாது.
அப்புறம் என்ன செய்யணும்?
அங்க ஒரு முசிய வாகனம் இருக்கும்.
ஆமா.
பெருச்சாலி.
ஆமா, எலிட்ட போய் கேட்கணும். ஏ எலி, நான் பிள்ளையார போய் கும்பிடுறேன் அப்படின்னு கேட்டு தான் போனோம்.
எலி ஐயா பார்க்கலாமா? கேட்டுதான் போகணும்.
சிவனை கும்பிடணும்னா நந்திட்ட கேட்டு போகணும்.
நன்றியை கேட்டு போகணும்.
இப்படியெல்லாம் ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு காவல்காரங்க இருப்பாங்க.
அதனால எப்பா என் அரக்கா, நான் தான் வானலோக தேவன், இறைவனுக்கு ஏவல் பிள்ளை.
அரக்கா, யாவல் பிள்ளை.
அதனால இறைவன் தான் உன்னை அழைத்து வரும்படியாக என்னை அனுப்பி வைத்தாரப்பா.
ஆமா, என்ன
ஐயா, உங்க கூட நான் எப்படி வர முடியும்?
அதானே.
நீங்களோ கைலாசத்தில் உள்ளவர், நானோ பூலகத்தில் உள்ளவர்.
ஆமா,
அதுக்கான வழியை சொல்லுங்க.
சொல்லுங்க ஐயா.
நீ கவலைப்படாத அரக்கா, இந்த பச்சிலை குளிகையை உன் வாயில போட்டு கடவாயிலே ஒதுக்கிக்க, உடனே உனக்கு ரெக்கை வந்து முளைக்கும்.
ஆமா, சரி. அப்ப இந்த குலுக்கை முழங்குனா ரெக்க முளைக்குமுங்க.
கூறுகட்ட மனசா குலுக்க கிடையாது.
வேற என்னது?
குளிகை.
குளிகை குளிகை.
குலுக்க வேற, குளிகை வேற.
குலுக்க அந்த காலம் இருந்துச்சு, இப்ப எந்த வீட்டுல இருக்கு?
பூரா ஆத்துல தூக்கி விட்டாச்சு.
எல்லாத்தையும் ஆத்துல தூக்கி விட்டாச்சு.
வெள்ளத்தோட வெள்ள போ.
போ.
நாங்க பூரா பையரிசி வாங்கி சாப்பிடுறோம். நெல் வேண்டாம், பில்லு வேண்டாம்.
ஆமா ஆமா.
நெல் இருந்தா தான் நெல்லை குலுக்கையில் போடுவாங்க அந்த காலம்.
நெல்லு வேணும்னா இந்த இருக்கு பக்கத்துல மில்லுக்கு போயிட்டு வா.
2 வருஷத்துக்கு இருந்தாலும் சரிதான் குலுக்கையில
அந்த காலத்துல அப்படி அறுத்து நல்லா அறுத்து குலுக்கையில 5 ஓட்டை 6 ஓட்டை மொத்தமா போட்டு அந்த கீழ் ஊடி ஒரு ஓட்டை இருக்கும்.
நெல் கெட்டு போவான் அந்த குலுக்கை. சரி. அப்படியா?
ஆமா, 2 கை போற மாதிரி.
சரி,
அந்த ஓட்டை வழியே தான் அந்த நெல்லை அள்ளுவாங்க.
சரிதானே?
நெல்லை அள்ளும் போது குலுக்கையிலேருந்து அள்ளும் போது அந்த நெல் கல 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 கலன்னு அப்படியே காத்தோட்டமா காஞ்சிருக்கும்.
ஆ ஆ இருக்கும்.
அந்த நெல்லை அவிச்சு கொண்டு போய் நல்லா அவிச்சு குத்துனோம்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
சரி. ஆ அப்படியா?
ஆமா.
அதுதானே கேட்டேன். இப்போ அந்த நெல்லையும் காணும், குலுக்கையும் காணும்.
இப்போ குலுக்க யாருக்கு தெரியுது?
அந்த கீழ்குடி குலுக்கையில் கீழ்குடி ஓட்டை இருக்குன்னு சொன்னீர்களா?
ஆமா ஆமா, அப்படிதான் எடுக்கணும்.
அது தான் நெல் எடுப்பாங்கண்ணே. அதானே. இது யாரு கண்டா?
பிறகு ஒவ்வொரு குலுக்கையும் 4 கோட்டை 5 கோட்டை பிடிக்கும்.
அப்படியா?
அப்போ குதிலுக்குள்ள இறங்கி தானே நெல் அள்ளுவாங்க.
ஆமா, உள்ள அடியும் இறங்கி அள்ளலாம்.
ஆமா, அதானே.
சைடுல ஓட்டை இருக்கும் அப்படி.
அப்படியா?
அப்படியா?
ஆமா, ரவுண்டா இருக்கும்.
அப்படியா?
குழுக்கெல்லாம் பாத்துருக்கே அப்போ.
ஆமா ஆமா. பிறகு என்ன தெரியுங்களா?
நான் பார்க்கல.
ஆமா,
புதுங்க இருக்கும்.
காத்து போறது.
சரி
அப்போ அந்த குலுக்க வேற, இது பச்சிலை குளிகை.
சரி. ஆமா ஆமா.
இந்த பச்சிலை குளிகையை கொண்டு போய் அரக்கன் தன் வாயிலே போட்டு 2 கடவாயிலையும் ஒதுக்கினான்.
என்ன ஒதுக்கின?
அவன் ஒதுக்கிய 3.75 நாளிகையிலே அரக்கனுக்கு இருபுறமும் ரெக்கை வந்து முளைத்தது.
என்னய்யா முளைத்தது?
ரெக்கை வந்து முளைச்சதும் ஏ பாவி, அங்க பறக்கா இங்க பறக்கா, மேல பறக்கா கீழே பறக்கா, பாவி பறப்பா நிக்க மாட்டுக்கா, நிலகுண்டு இருக்க மாட்டுக்கான்.
என்னாச்சு? என்ன? ஏ பரப்பா, ஏ பரப்பா, இருக்க மாட்டோமுங்க.
ஏ ரெக்கை திடீர்னு வந்து முளைச்சா அவனுக்கு சந்தோஷமா தானே இருக்கும்.
என்ன? கண்டிப்பா
ரெக்கையே இல்லாத நம்மளே இந்த வரத்து வாரம்.
அதானே. ஆமா,
உன் கெடுக்கவா என் குடிய கெடுக்கவான்னு.
சரிதானே.
அப்புறம் ரெக்கை வந்து முளைச்சா சும்மாயா இருப்போம்?
அதான் பாருங்க, தான் வினை.
எனக்கு மட்டும் ரெக்கம் முளைச்சதுன்னா நைட்டை படுத்திருக்கும் போது அப்படியே படுத்திருப்பேன்.
சரி. ஆமா.
என் வீட்டுக்காரி தூங்குன உடனே என் கொழுந்தியா வீட்டுக்கு அப்படியே பறந்து போயிடுவேன்.
ஆ
அதானே.
அப்படியா?
ஆமா.
தான் வினை தன்னை சுடும், எதிர்த்த வீட்டு ஆப்பம் மோட்டை சுடுமா?
அப்படி
எப்படி? தான் வினை தன்னை சுடும், எதிர்த்த வீட்டு ஆப்பம் போய் மோட்டை போய் சுடுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த காலம் சொல்ல விட.
தன்னை சுடும். ஐயப்பா, இது புதுசா இருக்குது. அர்த்தம் என்னன்னாச்சு?
அதுக்கு என்ன
அதாவது யாருக்கும் எந்த தீவினையும் செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
அப்படி செய்யுமானால் அந்த செய்யக்கூடிய வினையானது தன்னையே வந்து பிடிக்குமா?
என்ன பிடிக்கும் பிடிக்கும்.
அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆமா, மோட்டை சுடும்னா அது என்ன?
எதிர்த்து விட்டு ஆப்பம் மோட்டை சுடும். ஆமா.
ஆப்பம்னு என்ன தாத்தா?
ஆமா, தன்வரை தன்னை
விடியா காலம்
யோ ஆமா, எதிர்த்து விட்டு ஆப்பம் மோட்டை சுடும்.
சுடும். அது மோட்டை சுடும். அது
ஆமா, கேட்கணுமையா பெரிய ஆளுகிட்ட. சும்மா இங்கன்னு வந்து கேட்டீங்கன்னா எனக்கு என்ன தெரியும்? சொன்னதை தானே சொல்ல முடியும்.
அண்ணாச்சி நீர் தானே அண்ணாச்சி சொன்னீர் மட்டும் தான் நினைச்சு கேட்க முடியும்.
அதைத்தான் சொல்லுதேன்.
சரி, ஒண்ணுக்கு அர்த்தம் சொல்லிட்டு
சரி சொல்லியாச்சு, வேற என்ன?
மனசு போல வாழ்க்கை,
அதுதான் அதான் மனசோட வாழ்க்கை.
அவ்வளவுதான்.
யார குடிய கெடுக்க நேரமோ நம்ம குடிக்கு.
நம்ம மனசுல என்ன இருக்கும் கடவுள் நமக்கு அதைத்தான் திருப்பி கொடுப்பாரு.
ஆமா,
நம்ம மத்தவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம நல்லா இருப்போம்.
நல்லா இருப்போம்.
மத்தவங்க கெட்டு போகணும்னு நினைச்சோம்னா கடவுள் நமக்கு அதைத்தான் கொடுப்பாரு.
ஆமா,
வேற ஒண்ணுமே கிடையாது. எண்ணம் போல் வாழ்க்கை, மனசு போல வாழ்க்கை.
ஒரு பந்தை போட்டு எரிந்தோம்னா அந்த பந்து நம்மளை நோக்கி திருப்பி வரும்.
சரி சரி. ஆமா, கண்டிப்பா.
அதுதான் மனுஷனுடைய வாழ்க்கையும்.
ஒரு வார்த்தையும் ஒரு எண்ணமும் அதுதான்
சரிதான்.
அவன் யாரையும் கெடுக்க நினைக்கக்கூடாது.
நினைக்க கூடாது.
அதே மாதிரி செய்வன என்ன வேண?
கெடுவான் கேடு நினைப்பான். செய்வன
செய்வனா செய்யக்கூடியவனுக்கு தான் அந்த வேணை.
அந்த வேலை
செய்தார்வனை செய்தார்க்கு செய்தார்க்கு.
செய்தார் வேணே செய்தாருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அது யாருக்கா தெரியுதா? இப்போ தெரிய மாட்டேங்க.
தெரிய மாட்டேங்குதா? அதுதானே கேட்டேன்.
கோபத்துல ஒன்று செஞ்சிருதான்.
செஞ்சிருதான்.
செய்வன செய்வனன்னு வைக்காங்க ஐயா. நல்ல நேரம் இருந்ததுன்னு வையி,
ஆ
ஆமா,
அவனை விட்டு இவனைத்தான் வந்து பிடிக்கும் தெரியாம விளையாண்டுகிட்டு இருக்காங்க.
நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் கிடையாது.
வேற என்ன?
செய்வனன்னு போயிட்டாம்னா அவனுக்கு சீரழிவு தான்.
ஆ அப்படியா?
ஆமா,
ஆனா
சரிதானே.
அது
அன்னைக்கு நம்ம அனுபவிச்ச நாளைக்கு அவனுக்கு, அவ்வளவுதான்.
ஆமா, அது செஞ்சவனுக்கு போய் பிடிக்காது.
ஆ அதேதான்.
செய்வனை தன்னைத்தான் சூடும். ஆமா, ஒரு காலமும் அது வந்து வீணாகாது, வீணாகாது.
இந்த விவரம் தெரியாம நம்ம மக்கள்லாம் என்ன மாதிரி பண்ணுதோம்.
ஆமா,
ஆனா அரக்கனுக்கு நமக்கெல்லாம் ஆண்டவர் ரெக்கையை கொடுக்காம விட்டாருன்னா இந்த மனிதனுடைய எல்லா குணத்தையும் தெரிஞ்சுதான், குணத்தை அறிந்துதான் ஆண்டவன் கொம்ப குதிரைக்கு கொம்ப கொடுக்கல.
என்ன என்ன? சரிதான். ஆமா, அதான் கொடுக்கல.
குதிரைக்கு கொம்பை கொடுத்தா என்ன ஆகும்?
குதிரைக்கு கொம்பை கொடுத்தா ஓடி ஓடி முட்டும்,
ஆமா,
ஆமா, சரிதானே.
கெட்டி போட்டா தான் நிற்கும். அது கொம்பு இருந்தா அதை அடக்கவே முடியாது.
முடியாது முடியாது.
குதிரை வந்து திமிர ஆரம்பிச்சுட்டுன்னா அதை யாராலையும் அடக்க முடியாது.
சரிதான், முடியாது.
கொம்பு இருந்தா என்ன ஆகும்? ஓடி ஓடி எல்லாத்தையும் முட்டி கொண்டு விடும்.
மூட்டி கொண்டு விடும்.
அதனாலதான் கொம்பை கொடுக்கல.
அப்ப இந்த அரக்கனுக்கு ரெக்க வந்து முளைச்ச உடனே
ஆமா,
என்னய்யா?
அவனுக்கு நிக்கக்கூடிய நிலை தெரியாம வாரான்.
ஆ வர.
அப்ப நந்தி தேவன் கூப்பிட்டார், ஏ அரக்கா, நீ இப்படியே மேலே இங்கேயும் பறந்துகிட்டு இருந்தா நம்ம என்னைக்கு கைலாசம் போக?
ஆ ஏய் ஆ என்ன என்ன எப்படி போவேன் ஐயா?
ஐயா நந்தி தேவா, நான் முன்ன பின்ன போனதும் இல்லை வந்ததும் இல்லை, நீங்க முன்னாலே போங்க, நான் உங்க பின்னாலே வாரேன் என்ற அரக்கனும் நந்தி தேவனுமாக கைலாசத்திற்கு எப்படி வருகிறார்கள்?
ஆமா ஆமையா, அதேதான். ஆமையா, எப்படி ஐயா?
ஆதிவள்ளி கைலைக்கு தாரணாருடைய
உடையடமாதற்கு
ஆதிவள்ளி கைலைக்கு தாரணாருடைய
உடையடமாதற்கு
ஏகவல்லி கைலாச ஈசனோட
நுடபதியதற்கு
நந்தி தேவன் முன்பறக்க வல்லரக்க பின்பறக்க
பின்பரக்க
அங்கே இரு பேருமே பறந்தல்லவோ பறந்தல்ல பறந்தல்ல ஏக கைலாசம் வருவார்களா, ஏக கைலாசம் வருவார்களா?
அவரம் நல்லவோ நல்லவோ வருவார்களா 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 அவர்களா வருவார்களா வருவார்களா ஆமையா ஓடையா
ஆமையா. தன
வருவார்களா?
இரு பேர்களுமே இறைவனுடைய கைலாசத்திற்கு வந்தார்கள்.
வந்தார்கள்.
அதுவே கீழக்கோட்டவாசி தெய்வேந்திரன் கொலுசபைக்கு வந்து பூங்காவன தோட்டத்திலே பூமலர்களை பறித்தான்.
ஒரு சபைக்கு வந்து பறித்தான் பறித்தான்
அதனை இருகரத்தினால் ஏந்தி கொண்டு
ஏந்தி கொண்டு
நம்ம ஆண்டவே சிவபெருமான முதன் முதலாக பார்க்க போறோம்.
இன்னைக்கு பார்க்க போறோம்.
நம்ம சும்மா வீசினங்கையும் வெறுங்கையுமா போகக்கூடாது.
கூடாது கூடாது.
அதனால தெய்வேந்திரனுடைய பூங்காவனத்திலே பூமலர்களை பறித்து கொண்டு கைலாசத்திலே 30 முற்கோடி தேவர்கள் 48,000 கோடி ரிஷிமார்கள், அகத்தீஸ்வரர், புலத்தீஸ்வரர், அழகு கலைக்கோட்டு மாமுனிவர்கள், அப்ப இத்தனை பேர்களும் புடைசூழ இறைவனாகப்பட்ட சிவபெருமான் சொக்கட்டங்கால் மண்டபத்திலே அம்மையப்பன் இரு பேர்களும் சொக்கட்டங்கால் விளையாடி கொண்டிருந்தார்கள்.
பறித்து கொண்டு ரிஷிமார்கள், மாமுனிவர்கள், ஆமா சிவபெருமான் விளையாடி கொண்டிருந்தார்கள்.
நந்திதேவன் இந்த கூட்டத்தை விலக்கி செல்ல அரக்கன் அவருக்கு பின்னால் வந்து நின்று அந்த இறைவனின் பாதத்திலே மலர்களை தூவி
விலகி சென்றார். நின்று கொண்டு ஆமா
அந்த ஆண்டவனை அடிபணிந்தான் வல்லரக்க.
எப்படி அடிபணிந்தார்?
முக்காலும் அரக்க வலமாய் முக்காலும் அரக்க வலமாய் வலமாய் முடி வணங்கி சிவனை நமஸ்கரி, முடி வணங்கி சிவனை
வலமாய் வந்து வலமாய் வந்து ஆய் வந்து நமஸ்கரித்தா நமஸ்கரித்தா
வலமாய் வந்து வலமாய் வந்து முடி வணங்கி சிவன் ஆமையா முடி வணங்கி சிவன நமஸ்கரித்தாயே.
என் நான்கு வேளை அரக்க சுத்தி நமஸ்கரித்து சிவனை தென்றலி ஐந்து வேளை அரக்க சுத்தி அடிபணிந்து அவரை நமஸ்கரி அரோகரா அரோகரா
தீ வந்து ஏனிட்டா புத்தி வந்து நமஸ்கரித்தா ஆரனே என்று
அரணாம சொல்லி அவன் வணங்குவான்.
நமஸ்கரித்தாரா ஜீவ ஜீவனே என்று என்று
சிவ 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 சிவனை ஏ சிவனையே சிவநாம சொல்லி அவன் வணங்குவான்.
வணங்குவானா அவர் வணங்குவானா.
சிவநாம சொல்லி அவன்.
சிவ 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 சிவனே என்று அமையோ சிவனே என்று சிவநாம சொல்லியவன் சிவநாம சொல்லியவன்.